ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமாக என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு வந்து எட்டு முறை வந்து எழுத வேண்டிய பண வசிய மந்திரத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இன்று வந்து எண்ணூற்றி எண்பத்தி எட்டு மேஜிக்கல் டே, அதாவது இருபத்தி ஆறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இதில் வந்து இருபத்தி ஆறு என்ற எண் வந்து கூட்டினால் கூட்டுத்தொகை எட்டு வரும். எட்டாவது மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு எண்களை வந்து கூட்டினாலும் எட்டு வரும். அதோடு மட்டும் இல்லாமல் இன்று திகதியும் வந்து எட்டு, அதாவது அஷ்டமி திதி அப்படின்னு சொல்லி சேர்ந்தும் இருக்கிறது. ஆகவே இந்த நாளை வந்து அதிசயமான நாள் என்று சொல்கிறார்கள். இந்த மேஜிக்கல் டேவில் நாம் செய்யக்கூடிய பரிகாரங்கள் நமக்கு பெரிய அளவில் வந்து பலனை கொடுக்கும் என்பது நம்பிக்கையான சொல்லப்படுகிறது. அந்த வகையில் இன்று பணவசியம் ஏற்பட வந்து ஒரு எளிமையான தாந்திரிக பரிகாரத்தை பற்றி தான், இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்த போகும் மந்திரத்தை பற்றியும் தான் நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிறோம். உங்களுக்கு எப்போதெல்லாம் பணம் தேவைப்படுகிறது அப்போதெல்லாம் இந்த மந்திரத்தை சொல்லும்போது தேவைக்கான பணத்தை வந்து இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுக்கும். தினம் தினம் இந்த மந்திரத்தை சொன்னால் தினம் தினம் உங்களுக்கு வருமானம் பெருகி கொண்டே செல்லும். அதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அந்த மந்திரத்தை வந்து குறிப்பிட்ட இந்த மேஜிக்கல் நாளில் வந்து நாம் எட்டு முறை எழுதும்போது இன்னும் அபரிவிதமான பலனை வந்து பெற முடியும். ஒரு சிலருக்கு வந்து சில பண தேவை இருக்கும். அந்த பணத்தை வந்து தேவைக்காக நீங்கள் முயற்சி செய்து கொண்டிருக்கலாம். அடுத்தவர்களின் கடன் கேட்டிருக்கலாம், அல்லது வங்கியில் வந்து லோன் அப்ளை செய்திருக்கலாம். இப்படி ஏதாவது ஒரு பண தேவை வந்து ஒவ்வொரு மனிதனுக்கும் வந்து இருக்கத்தான் செய்கிறது. தங்களுடைய பிள்ளைகளை வந்து படிக்க வேண்டும், சொந்த வீடு கட்ட வேண்டும், அல்லது மகளின் வந்து திருமணத்துக்காக வந்து நகை சேர்க்க வேண்டும், கொடுத்த பணம் திருப்பி வரவில்லை, இப்படி நிறைய பிரச்சனைகள் வந்து நீங்கள் சிக்கி கொண்டிருக்கலாம். இந்த பண பிரச்சனைகள்ல இருந்து வெளிவர வேண்டும் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கான பணம் உங்கள் கையை வந்து அடைய வேண்டும் என்றால் இந்த தாந்திரிக பரிகாரம் வந்து முழுக்க முழுக்க உங்களுக்காக மட்டும்தான் அப்படின்னு சொல்லலாம். நம்பிக்கையோடு இந்த மந்திரத்தை வந்து எட்டு முறை எழுதுங்கள். நிச்சயம் ஏதாவது ஒரு வகையில் வந்து இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு நல்லதை கொண்டு வந்து சேரும். அதாவது ஓம் ரீங் வசி வசி தனம் பணம் தினம் தினம், இதுதான் இந்த மந்திரம். அதாவது ஓம் ரீங் வசி வசி தனம் பணம் தினம் தினம். இந்த மந்திரத்தை வந்து ஒரு வெள்ளை காகிதத்தில் வந்து எடுத்துக்கொள்ளுங்கள். அந்த காகிதத்துக்கு வந்து நான்கு பக்கத்திலும் வந்து மஞ்சள் தடவி விடுங்கள். எதுவாக இருந்தாலும் குரு பகவானின் ஆசியோடு வந்து மங்களகரத்தோடு தொ தொடங்குவோம். அப்படி தொடங்கினீங்கன்னு சொன்னால் ஒரு பச்சை நிற பேனா வந்து அல்லது நீல நிற பேனா வந்து இந்த மந்திரத்தை எழுதுறதுக்கு வந்து எட்டு முறை வந்து எழுதுங்கள். உங்களுக்கு வந்து என்ன பண தேவை இருக்கிறதோ அந்த பண தேவையை வந்து ஒரு வரியில் இந்த காகிதத்தில் வந்து எழுதி கொள்ளுங்கள். இந்த காகிதத்துக்கு நடுவே வந்து எட்டு ஏலங்காய்களை வந்து வைத்து பேப்பரை வந்து மடித்து அப்படியே வந்து பூஜை அறையிலேயோ பூஜை அறையில் அல்லது அலரி மாரியில் அலுமாரியிலேயோ அல்லது ஏதாவது உங்கள் இஷ்ட தெய்வ சுவாமி படத்துக்கு பக்கத்தில் வந்து நீங்கள் வச்சுக்கொள்ளுங்கள். இவ்வளவுதான் இந்த பரிகாரம். இன்று வந்து எட்டு எட்டு மணிக்கு வந்து அந்த பரிகாரத்தை நீங்கள் செய்ய தொடங்க வேண்டும். ஐந்து அல்லது வந்து ஏழு நிமிடத்தில் இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்து முடித்து விடலாம். இந்த காகிதத்தை சிறிது நேரம் கையில் வைத்துக்கொண்டு பிரபஞ்சத்திடம் வந்து மனதார நீங்கள் நினைத்தது நடக்க வேண்டும் என்று சொல்லி
நேர்மையாக வந்து பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக நிச்சயம் அருள் கிடைக்கும் அப்படின்றதையும் கூறிக்கொன்றால் இன்றைய ஆன்மீகம் சம்பந்தமான விடயம் உங்களுக்கும் பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும். மற்றும் ஒரு ஆன்மீகம் சம்பந்தமாக உங்களோடு சந்திக்கிறேன். நன்றி.